கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரோமர் ஆறு பதினான்கு. நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. Sin is no longer your master, for you no longer live under the requirements of the law. Instead, you live under the freedom of God's grace. பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது, ஏனெனில் நீங்கள் இப்பொழுது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள். ஆமென். இன்றைய தியான வசனத்தில் பவுலடிகளார் ஒரு முக்கியமான உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் பாவம் ஏன் ஆட்சி செய்ய முடியாது என்பதை. இது குறித்து சற்று நேரம் விரிவாக தியானிப்போம். நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட மோசேயின் நியாயப்பிரமாணத்தை குறிக்கிறது. நியாயப்பிரமாணம் என்பது தேவனுடைய சுத்த தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆனால் அது பாவத்திலிருந்து விடுதலை தர முடியாது. இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது இல்லை என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் மூன்று இருபதில் வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணம் மனிதர்களின் பாவத்தையும் தேவனுடைய நீதியையும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் பாவத்தை ஜெயிக்க வல்லமை கொடுக்காது. கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். கிருபை என்பது தேவனுடைய அன்பும் பரிசும் ஆகும். நம்மால் சம்பாதிக்க முடியாத நமக்கு அளிக்கப்படும் ரட்சிப்பு. கிருபையின் கீழ் உள்ள ஒருவர் பாவத்திற்கல்ல, தேவனுக்கே அடிமையாய் வாழ்கிறார்.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள் என்று பவுல் கூறுவதை ரோமர் ஆறு பதினெட்டில் வாசிக்கிறோம். கிருபை நமக்குள் சுத்திகரிக்கும் ஒரு வாழ்க்கையை உண்டாக்குகிறது. ஏனெனில் எல்லா மனுஷனுக்கும் மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ண நமக்கு போதிக்கிறது என்று பவுலடிகளார் தீத்துவுக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். கிருபை என்பது ஒரு அனுமதி அல்ல, அது புனித வாழ்க்கையை வளர்க்கும் சக்தி. இதை விசுவாசிக்கிறீங்களா? பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. பாவம் இனி ஒரு விசுவாசியின் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. ஏனெனில் நம் பழைய மனிதன் புனிதவானாகிய கிறிஸ்துவுடன் சிலுவையில் அறையப்பட்டு நம் புதிய வாழ்க்கை அவருடனே உயிர்த்தெழுந்தாகிறது. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று பவுலடிகளார் நமக்கு அறிவுறுத்துகிறார். நம்மை கட்டுப்படுத்தும் சக்தி இனி பாவம் அல்ல, அது கிருபையின் ஆளுமை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்ன என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் எட்டு இரண்டில் வாசிக்கிறோம். கிருபையின் கீழ் வாழும் விசுவாசிகள் தண்டனையின் பயத்திலிருந்து விடுபடுகிறார்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எட்டு முப்பத்தி ஆறில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபை மூலம் பெறப்படும் விடுதலை என்பது பாவத்தையும் அதன் கட்டுப்பாட்டுகளையும் தகர்த்து வைக்கும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் கூறுகிறார். கிருபை என்பது பரிசுத்தமான ஆற்றலின் மூலாதாரம். அது பாவத்தின் ஆட்சியை முறித்து நம்மை தாங்குகிறது.
மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் கிருபையின் கீழ் வாழும் வாழ்வு. இது பாவத்தின் அதிகாரத்தில் இருந்து விடுதலை அளிக்கிறது. கிருபை நமக்கு பாவம் செய்ய அனுமதி தருவது இல்லை, ஆனால் பாவம் செய்ய அவசியமில்லை என்று அறிவிக்கிறது. பாவம் இனி நம்மை ஆள முடியாது. கிருபையின் கீழ் சுதந்திரமான புனித வாழ்க்கை வாழ முடியும். நியாயப்பிரமாணம் கட்டளைகளை மட்டும் கொடுக்கிறது, ஆனால் கிருபை அதை நிறைவேற்றும் சக்தியையும் அளிக்கிறது. பரிசுத்த ஆவியினால் நாம் நடத்தப்படும் பொழுது நாம் சுய இச்சைகளில் நடக்க மாட்டோம். கிருபையின் கீழ் தீர்ப்பு இல்லாத நிலை அமையும். கிறிஸ்துவுக்குள் நாம் உள்ளபோது தீர்ப்பு இல்லை. இது வெறும் சட்டத்தன்மையிலிருந்து விடுதலை அல்ல, இது ஒரு உறவு பிணைப்பின் கீழ் வாழும் புதிய வாழ்க்கை. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? சுருக்கமாக சொல்வதானால், விசுவாசிகள் இப்பொழுது நியாய பிரமாணத்தின் கீழ் அல்ல, ஆனால் கிருபையின் கீழ் இருக்கிறார்கள். பாவம் அவர்கள் மீது இனி ஆட்சியை நடத்த முடியாது. ஏனெனில் கிருபையின் ஊடாக அவர்கள் புதிய வாழ்க்கையை பெற்றுள்ளனர். இது ஒரு சுதந்திரமும் ஒழுங்கான புனித வாழ்வும் தருகிறது. இதை பரிபூர்ணமாக விசுவாசித்தவர்களாய் அவர் பாதம் பணிந்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய எங்கள் பரமபிதாவே, உமது அற்புதமான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இனி நியாய பிரமாணத்தின் கீழ் அல்ல, உமது கிருபையின் கீழ் வாழும் சுதந்திரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். பாவம் இனி எங்களை மேற்கொள்ள மாட்டாது என்ற சத்தியத்தை அறிந்து மனமகிழ்வடைகிறோம். பரிசுத்த ஆவியால் எங்களை நடத்தி புனித வாழ்வை வாழத்தக்க வல்லமையை எங்களுக்கு அருள வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் கிருபையின் கீழ் வாழும் வாழ்க்கையால் உம்முடைய நாமம் மகிமைப்பட எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க.
எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.